நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Guna garden season contest two பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சீசனில் நம்ம ஒரு நூறு பேருக்கு விதைகளும் பத்து பேருக்கு ஐநூறுரூவா மதிப்புள்ள கூப்பனும் கொடுக்க போகிறோம். இலவச விதைகள் கொடுக்கும்போது நம்ம விதைகள் சும்மா கொடுக்காம அதில் ஒரு சின்ன போட்டி மாதிரி வச்சு அந்த போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு இலவசமாக விதைகள் கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். இந்த போட்டியுடைய விதிமுறைகள் என்ன, இந்த போட்டியில் எப்படி கலந்துக்கிறது, இந்த போட்டியில் வெற்றி பெறுபவர்களுக்கு விதைகள் எப்படி கொடுக்க போகிறோம், இந்த விதைகள் நம்ம எங்கேருந்து வாங்க போகிறோம், இந்த விதைகளை உங்களுக்கு யார் மூலமாக அனுப்ப போகிறோம் அப்படின்றத பற்றி விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த போட்டியோடைய இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த போட்டியில் வெற்றி பெறவங்களுக்கு விதைகள் மட்டும் கிடையாது, முதல் பத்து பேருக்கு ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள கிஃப்ட் கூப்பனும் கொடுக்குறோம். இந்த கூப்பனை பயன்படுத்தி ஐநூறு ரூபாய் மதிப்புள்ள கார்டன் பொருட்கள் ஏதாச்சும் HYO ஃபார்ம்ஸ்லேருந்து நீங்கள் வாங்கிக்க முடியும். சரி, முதல்ல என்னென்ன விதைகள் கொடுக்க போகிறோம் அப்படின்றத பார்த்துடலாம். நீலப்புடலை, ஏன்னா இந்த புடலங்காயில் வந்து பார்த்தீங்கன்னா நீலப்புடலை நிறைய பேருக்கு கிடைக்கிறதே இல்லை, அதனால் நீலப்புடலை. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பாகற்காய் விதை, அடுத்தது நீல பீர்க்கங்காய் விதை, அடுத்தது ஊதா கத்திரி, அதுக்கடுத்து செடி அவரை, அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா நீல சுரக்காய், அதுக்கடுத்தது செடி பீன்ஸு, அதுக்கடுத்து சிகப்பு வெண்டை, அதுக்கடுத்ததாக பார்த்தீங்கன்னா நெய் மிளகாய், அதுக்கு அடுத்ததாக சிறுகீரை. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆடிப்பட்டத்துக்கு பயன்படுத்தக்கூடிய முக்கியமான விதைகள். அதில் கொஞ்சம் ரேராக கிடைக்கக்கூடிய வெரைட்டிகள் மட்டும் நம்ம தேர்வு செஞ்சுருக்கோம். இந்த பத்து விதமான விதைகள் வெற்றி பெறக்கூடிய நூறு பேருக்கு கொரியர் மூலமாக வந்து சேரும். இந்த விதைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம கவின்ஸ் ஆர்கானிக்லேருந்து தான் வாங்கியிருக்கோம். ஆனால் இவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா எல்லா விதமான நாட்டு ரக விதைகளும் இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு இந்த ஆடிப்பட்டத்து சீசனுக்கு தேவைப்பட்டால் இவங்ககிட்ட இருந்து நீங்கள் விதைகளும் விலை கொடுத்து வாங்கிக்க முடியும். இவங்ககிட்ட என்னென்ன விதைகள்லாம் கிடைக்கும், இவங்களுடைய ஃபோன் நம்பர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் டிஸ்பிளே பண்ணுறேன். பார்த்துட்டு உங்களுக்கு இன்னும் சில விதைகள் தேவைப்பட்டால் இவங்ககிட்ட இருந்து ஆர்டர் பண்ணிக்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த விதைகள் எல்லாம் அனுப்புறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா HYO ஃபார்ம்ஸ்லேருந்து அனுப்ப போகிறாங்க. நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்கக்கூடிய எல்லா ஸ்டாண்டுமே ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய HYO farms அப்படிங்கிறவங்க தான் இந்த விதைகள்லாம் உங்களுக்கு அனுப்ப போகிறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்க கூடுதலாக பத்து பேருக்கு ஐநூறுரூவாய் மதிப்புள்ள கிஃப்ட் கூப்பனும் கொடுக்குறாங்க. அதை முதல் பத்து பேருக்கு அந்த ஐநூறுரூவா கிஃப்ட் கூப்பனை வச்சு நீங்கள் அவங்க HYO farm ஸ்டோரில் நேரில் போய் வேணாலும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்களுடைய வெப்சைட் அட்ரஸ் கொடுக்குறேன், அவங்க வெப்சைட்லையும் தேவைப்பட்டால் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அவங்க வாட்ஸ்அப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடு அனுப்புவாங்க. அந்த கோடை பயன்படுத்தி நீங்கள் இந்த ஐநூறுரூவாயை ரெடீம் பண்ணிக்க முடியும். சரி, இந்த போட்டியில் எப்படி கலந்துக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கூகுள் ஃபார்மோட லிங்க் கொடுத்துருக்கேன். கூகுள் ஃபார்மை கிளிக் பண்ணிங்கன்னா நம்ம Guna garden idea season two contest aadinpattam தேடி விதைன்னு ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அதில் போயிட்டு கீழே என்னென்ன கேட்டிருக்கு அப்படின்னு பாருங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேர், வாட்ஸ்அப் நம்பர், உங்களுடைய முகவரி, இது எல்லாமே வந்து நீங்கள் முழுசாக டைப் பண்ணணும். இப்போ இதில் கீழே நெக்ஸ்ட் பட்டன் அழுத்துனீங்கன்னா அது அடுத்த பேஜுக்கு போகும். அதுதான் நம்ம இந்த சீசனுக்கான கேள்விகள். பத்து கேள்விகள் கொடுத்துருப்போம். அந்த ஒவ்வொரு கேள்விக்கும் நாலு பதில்கள் இருக்கும். அதில் நீங்கள் ஏதாவது ஒன்று தேர்வு பண்ணணும். இந்த போட்டி எதுக்காக நடத்துகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்டன் வச்சுருக்கோம். கார்டனில் சில அடிப்படை தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இது மாதிரி ஒரு போட்டி வச்சுருக்கோம். ஒருவேளை உங்களுக்கு இந்த எல்லா கேள்விக்குமே ஈஸியாக பதில் தெரியும்னா நீங்கள் அப்படியே செலக்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கூகுளில் போயாச்சும் சர்ச் பண்ணியாச்சும் நீங்கள் இதுக்கான பதிலை கொடுக்கலாம். ஏற்கனவே உங்களுக்கு இதுக்கு பதில் தெரியும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக செலக்ட் பண்ணிடுவீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் கூகுளில் போயாச்சும் சர்ச் பண்ணும்போது இந்த கேள்விக்கு உங்களுக்கு பதில் தெரியாமல் இருந்தால் கூட இப்போ போய் சர்ச் பண்ணும்போது உங்களுக்கு இதுக்கு பதில் தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு சின்ன போட்டி வைக்கிறோம். இந்த இந்த பத்து கேள்விக்கான பதிலும் நீங்கள் செலக்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கீழே ஒரு சப்மிட் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய டேட்டா இங்கே என்ட்ரி ஆயிரும். நீங்கள் எத்தனை கேள்விக்கு சரியாக பதில் கொடுத்துருக்கீங்க, எத்தனை கேள்விக்கு தவறான பதில் கொடுத்துருக்கீங்கன்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரிஜிஸ்டர் ஆயிரும். இப்போ இதில் சரியாக பதில் சொன்ன முதல் நூறு பேருக்கு தான் விதை கிடைக்கும். அதாவது நூறு பேருக்கு மேலே பத்துக்கு பத்து மார்க் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா அதில் முதல் நூறு பேர் தான் கிடைக்கும். ஸோ எதுக்காக இந்த மாதிரி போட்டிலாம் வச்சு கொடுக்குறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதுக்கு முன்னாடி சில சமயங்களில் நம்ம கார்டனில் சில கிவ் அவே கொடுக்கும்போதாகட்டும், இல்லை சில சீட்ஸ் கொடுக்கும்போதாகட்டும் குலுக்கல் முறையில் கொடுத்துருக்கோம். குலுக்கல் முறையில் கொடுக்கும்போது சிலர் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒவ்வொரு தடவையும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறேன், ஆனால் எனக்கு அதிர்ஷ்டமே இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. அதனால் இந்த தடவை அதிர்ஷ்டத்தை நம்பாமல் கேள்விகள் கொடுத்து அதுக்கு பதில் சொல்கிற மாதிரி ஒரு போட்டி ரெடி பண்ணியிருக்கோம். அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இந்த போட்டி வந்து எவ்வளோ நாளைக்கு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை மதியம் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுவேன். பதிவு செஞ்சதுலேருந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு இருக்கும். அதாவது கிட்டத்தட்ட நம்ம செவ்வாய்க்கிழமை மதியம் ரெண்டு மணிக்கு இந்த வீடியோ பதிவு பண்ணுறோம். அடுத்து புதன் வியாழக்கிழமை மதியம் ரெண்டு மணி வரைக்கும் இந்த லிங்க் ஓப்பனில் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த லிங்க் க்ளோஸ் ஆயிரும். பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக நடத்துகிற ஒரு போட்டி தான். கண்டிப்பாக நம்ம தோட்டம் சம்மந்தப்பட்ட எல்லாருமே வந்து இதில் கலந்துக்குங்க. யார் யாருக்கெல்லாம் இந்த விதைகள் கிடைச்சது அப்படின்றதுக்கான தகவலை அடுத்து வரக்கூடிய ஒரு ஷார்ட்ஸ் வீடியோலோ அல்லது கம்யூனிட்டி போஸ்ட்லையோ நான் வந்து பதிவு பண்ணுறேன். மேலும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.